இருபத்தி எட்டு கிலோமீட்டர் மைலேஜ் விற்பனையில் பட்டையை கிளப்பும் Toyota urban cruiser hyryder ஒரு லட்சம் கார்கள் விற்பனையும் செய்யப்பட்டுள்ளது. Toyota இந்தியா நிறுவனம் அறிமுகப்படுத்தியதிலிருந்து ஒரு லட்சம் யூனிட் urban cruiser hyryder எக்ஸ்யூவிகளை விற்பனை செய்துள்ளதாகவும் அறிவித்துள்ளது. urban cruiser hyryder என்பது சுசுகி toyota கூட்டணியின் தயாரிப்பு ஆகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன் ரீபேட் செய்யப்பட்ட இரட்டை மாருதி சுசுகி கிராண்ட் விட்ராவுடன் இந்திய சந்தையில் பதினொன்று புள்ளி பதினாலு லட்சம் முதல் பதினேழு புள்ளி ஐம்பத்தி நாலு லட்சம் எக்ஷோரூம் வரையிலான விலையில் இந்த வாகனம் தொடர்ச்சியாக பெட்ரோல் மற்றும் வலுவான ஹைபிரிட் பவர் ரேடியன் விருப்பங்களுடையும் வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்யூவினுடைய அம்சங்கள் பட்டியலில் ஒன்பது இன்ச் இன்ஃபோடைன்மெண்ட் ஸ்கிரீன் மற்றும் ஏழு இன்ச் டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் மற்றும் ஹெட் அப் டிஸ்பிளே, மற்றொரு பக்கம் பேனரோமிக் சன்ரூஃப், மற்றொரு பக்கம் காற்றோட்டமான இருக்கைகள், சாய்ந்த பின் இருக்கைகள் மற்றும் ஒயர்லெஸ் சார்ஜர் ஆகியவையும் இதில் அடங்கும். எக்ஸ்யூவியில் உள்ள பாதுகாப்பு அம்சங்களில் ஆறு ஏர்பேக்குகள், ஏபிஎஸ் மற்றும் இபிடி, நாலு டயர்களும் டிஸ்க் பிரேக்குகளும், முன்னூற்றி அறுபது டிகிரி கேமரா, மற்றொரு பக்கம் ஹில் ஹோல்டு கண்ட்ரோல், மற்றொரு பக்கம் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோல் ஆகியவையும் அடங்கும். அது மட்டுமல்லாது urban cruiser ஹைரைடரில் நூற்றி ரெண்டு பிஹெச்பி, மற்றொரு பக்கம் நூற்றி முப்பத்தி ஏழு என்எம் டார்க்கை உருவாக்கும் ஒன்று புள்ளி ஐந்து litre mild hybrid petrol engine, மற்றொரு பக்கம் அதே என்ஜினின் சிஎன்ஜி வழித்தோன்றல் அல்லது ஒன்று புள்ளி ஐந்து லிட்டர் பெட்ரோல் என்ஜினுடன் இணைக்கும் வலுவான ஹைபிரிட் பவர் ரேடியன் ஆகியவற்றையும் கொண்டிருக்கலாம். மின்சார மோட்டார் வலுவான ஹைபிரிட் பவர் ரேடியன் தொண்ணூற்றி ஒரு பிஹெச்பி, மற்றொரு பக்கம் நூற்றி இருபத்தி ரெண்டு என்எம் டார்க்கையும் உற்பத்தி செய்யும் திறன் கொண்டது. மைல்டு ஹைபிரிட் பெட்ரோல் என்ஜினுடன் கூடிய டிரான்ஸ்மிஷன் விருப்பங்களில் மேனுவலான ஐந்து ஸ்பீடு அல்லது ஆறு வேக தானியங்கி கியர் பாக்ஸ் ஆகியவையும் இதில் அடங்கும். இதனிடையே urban cruiser hyryder கார்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாக toyota நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் toyota இந்தியா நிறுவனம் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், நாங்கள் ஒரு முக்கிய மைல்கல்லை எட்டியுள்ளோம். ஒரு லட்சம் அற்புதமான வாடிக்கையாளர்கள் மற்றும் எண்ணிக்கை எங்கள் நம்பிக்கை உள்ள பயணத்தின் ஒரு பகுதியாக எங்களை அனுமதித்ததற்கு நன்றி என்றும், உங்கள் ஆதரவு எங்களை முன்னேற தூண்டுகிறது என்றும் பதிவிட்டிருக்காங்க. இந்த ஒரு கார் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.